ஹலோ மக்களே, நான் உங்கள் Ms Nithu Vlogs. So நம்ம இன்றைக்கி வந்திருக்க place Chikmagalur. Day 1 of Chikmagalur நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்திருக்கிறது Hirekolale Lake. இதோட வியூ வந்து செம்ம சூப்பராக இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது, கிளைமேட்டும் செம்மையாக இருந்தது. நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதோட டைமிங் என்னென்னா மார்னிங் 6 o'clockலேருந்து ஈவினிங் 5 o'clock வரைக்கும். ப்ளஸ் வந்து நோ என்ட்ரி ஃபீ. அப்படியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா அங்கே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலோட நேம் என்னென்னா ஸ்ரீ ஓம்கார குகேஸ்வரா டெம்பிள். இது வந்து அந்த நந்தியை வச்சே நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். இது ஒரு சிவன் டெம்பிள் தான். பட் நீங்கள் வந்து லிக்விட் கேஷ் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா இந்த இதில் வந்துட்டு என்ட்ரன்ஸ்லேயே கொஞ்சமாக இந்த மாதிரி ஏதாவது ஃபுட் ஐட்டம்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்குறதுக்கு கன்ஃபார்ம்டாக உங்களுக்கு வந்து ஒரு லிக்விட் கேஷ் வேணும். அங்கே எந்த ஒரு நெட்வொர்க்கும் இல்லை. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதோட வியூ ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃபேமிலியோட செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஒரு வழியாக சிவனை வணங்கிட்டு வந்தாச்சு. அது இல்லாமல் இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த வியூ பாயிண்ட் வந்து இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா Mullayanagiri ஹில்ஸோட வியூ வந்துட்டு தெரியும். ஆக்சுவலாக வந்து இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர்ஸில் தான் Mullayanagiri hills இருக்குது. ஸோ நீங்கள் இங்கேருந்து அதோட வியூ, அந்த ஹில்ஸோட வியூ பார்க்கலாம். அது இல்லாமல் இங்கே வந்து சன்ரைஸ் சன்செட் நல்லாயிருக்கும். மார்னிங் நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா சன்ரைஸ் பார்க்கலாம். ஆனால் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்தனால எங்களால் பார்க்க முடியல. But moreover this is a great place to visit. நெக்ஸ்ட்டாக நாங்கள் போனது இதெல்லாம் வந்து ஒரு ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு ஒரு அட்வென்ச்சரான ஒரு பிளேஸ் தான் சொல்லலாம். இது அவ்வளோ அட்வென்ச்சர்ஸ், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எப்படி சொல்கிறது, ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்துட்டு ட்ரெக்கிங்னால் நார்மலாக இல்லாமல் ஒரு மலைக்கே ஏறுற மாதிரி. அது வந்துட்டு எப்படின்னா ரொம்ப செங்குத்தாக இருந்தது. ஸோ இது வந்து ரொம்ப ட்ரெக்கர்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணலாம். இது கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணல. ஏன்னா நாங்கள் போயிட்டுருக்கப்போ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஸ்லோப் மாதிரி தான் போயிட்டுருந்தது. கொஞ்சம் டிஃபிகல்ட்டாகவும் இருந்தது. நீங்கள் கைடு வச்சுட்டு இது போனீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தனியாக வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இதில் வந்து ப்ராப்பரான வே கிடையாது. இப்போ ஒரு கைடு இருக்காங்க, லோக்கல் பீப்புள் இருந்தாங்கன்னா அவங்க உங்களை கூட்டிகிட்டு கரெக்டாக போயிட்டு வருவாங்க. இல்லைனா வந்துட்டு don't try, because இது போகிற வழியில் நிறையா வந்துட்டு டேஞ்சரஸாக இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் போகிறப்போ மழை பெஞ்சனால அந்த வழுக்கிட்டே இருந்தது, எங்களால் ஏறக்கூட முடியல. ஸோ நாங்கள் அதனால் வந்துட்டு ரிட்டன் வந்துட்டோம். இந்த பிளேஸே ரொம்ப அட்வென்ச்சர்ஸாக இருந்தது.
அதுக்கப்புறம் இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஹில்ஸில் வந்துட்டு காஃபி தான் வந்துட்டு கல்டிவேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கே தெரியும் லேண்ட் ஆஃப் காஃபினா Chikmagalur தான். ஸோ இந்த ஹில்ஸ் ஃபுல்லாமே வந்துட்டு மேக்ஸிமம் வந்து காஃபி தான் வந்துட்டு கல்டிவேட் பண்ணாங்க. நான் மொதல் டைம் காஃபினா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பிளான்ட்லாம் பார்த்தேன். சூப்பராக இருந்தது, செம்ம எக்ஸைட்டடாகவும் இருந்தது. ஆனால் கிளைமேட் வந்து அடிச்சுக்க Chikmagalur மாதிரி எந்த ஒரு இதுவுமே வராது. ஆக்சுவலாக நான் Chikmagalur அப்போல்லாம் வந்துட்டு அண்டர் ரேட்டடாக வச்சுட்டேன். லைக் சிக்மங்களூரில் அந்தளவுக்கு இருக்காது அந்த மாதிரி தான் நாங்கள் நினச்சோம். பட் சீரியஸாக நான் நெக்ஸ்ட் டைம் கூட நான் Chikmagalur ட்ரை பண்ணுவேன். அவ்வளோ சூப்பரான பிளேஸ்.
ஆக்சுவலாக நாங்கள் அப்படி நடந்து போயிட்டுருக்கும்போது இந்த வழியிலலாம் நிறைய மரங்கள்லாம் வந்து சாஞ்சு இருந்தது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. இதுன்னு இல்லை, எந்த பிளேசஸில் நம்ம ட்ரெக்கிங் போனாலுமே வந்து நிறையா இந்த லீச், அதுக்கப்புறம் நிறையா இதெல்லாம் இன்செக்ட்ஸ்லாம் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரெக்கிங் ஷூஸ் போட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. இது வரைக்கும் நான் சொல்லலை நம்ம இப்போ எங்கே போகிறோன்னு. இந்த பிளேஸோட நேமு Bendekallu Gudda view point. ஆக்சுவலாக இதுக்கு 2 வே இருக்குது. இந்த நம்ம வந்து ட்ரெக்கிங் பண்ணியும் போகலாம், இல்லை சில பேர் ட்ரெக் பண்ண முடியல ஆனால் எனக்கு வியூ பாயிண்ட் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2 வீலர்ஸ் ஆர் 4 வீலர்ஸ் வந்தால் கூட உங்களுக்கு இன்னொரு வே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வியூ பாயிண்ட்டுக்கே போயிடலாம். இது வந்துட்டு அட்வான்ச்சஸாக யாரெல்லாம் வந்து ட்ரெக் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க வந்து ட்ரெக் பண்ணி போகலாம். ஆனால் இது என்ன ஒரு மோர் தென் 10 கிலோமீட்டர்ஸ் கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் அதுக்கும் ரெடி ஆகிட்டோம். இங்கே ஏதோ நிறைய அந்த ஆரஞ்சோட ஃபேமிலியில் இன்னொன்று ஒரு ஃப்ரூட்ஸ் இருக்கும்ல, அதெல்லாம் இருந்தது. ஆக்சுவலாக அது என்ன ஃப்ரூட்டுன்னு தெரியல. நாங்கள் ஆனால் ஒன்று எடுத்தோம். எடுத்துகிட்டு சரி, ஏன்னா நம்ம வந்து ஃபாரஸ்ட்டில் வந்துட்டு நம்ம டக்குன்னு எதையுமே சாப்பிடக்கூடாது. அது வந்து ஒன்று விஷமாக கூட இருக்கலாம், பாய்சனாக கூட இருக்கலாம், சிலது பெனிஃபிட்டாகவும் இருக்கலாம். ஆனால் நம்ம எதுவுமே தெரியாமல் ஓகே பழம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாதீங்க. நாங்கள் வந்து ஆனால் எடுத்து கையில் வச்சு பார்த்தோம், நிறையா இருந்துச்சு. இது என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆல்ரெடி இந்த பிளேஸ் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா இது என்ன பழம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கும் தெரியல, நாங்கள் வந்து பிரிச்சும் சாப்பிட்டும் பார்க்கல.
மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா மல்லந்தூர் சன்செட் பாயிண்ட்டு. இது சிக்மங்களூரில் மல்லந்தூர் அப்படிங்கிற ஒரு டவுனில் தான் இருக்குது. அதனால தான் இதோட பேர் மல்லந்தூர் சன்செட் பாயிண்ட்டு. ஆனால் அங்கே இருக்க லோக்கல் பீப்புள்ஸ்லாம் இதை வந்துட்டு மல்லந்தூர் ஷூட்டிங் பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இது சிக்மங்களூர்லேருந்து 22 கிலோமீட்டர்ஸ் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணி வர மாதிரி இருக்கும். மல்லந்தூருங்கிற டவுன்லேருந்து 2 கிலோமீட்டர்ஸ் நம்ம வாக் பண்ணி கூட போகலாம். நீங்கள் வந்து 2 வீலர்ஸ் ஆர் 4 வீலர்ஸில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அங்கேருந்து டேரெக்டாக வியூ பாயிண்ட்டுக்கு வரலாம். நீங்கள் வர வழியில் நிறைய எஸ்டேட்ஸு, காஃபி பிளான்டேஷன்ஸ், நிறையா ஹில்ஸ், நிறைய அப்படி வியூ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு 360 டிகிரியுமே வந்துட்டு உங்களுக்கு வியூ தான். லைக் இந்த வியூவில் நீங்கள் எவ்வளோ நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். நாங்களுமே எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நிறைய மெமரிஸ் கலெக்ட் பண்ணோம். இங்கேருந்து ரீல்ஸ் பண்ணோம். லைக் நிறையா நம்மளாம் இன்ஸ்டாகிராமில் நிறைய ட்ரெண்டிங் Chikmagalur வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ்லாம் காமிச்சிருப்பாங்க. மெயினாக வந்து இங்கே தான் வந்து அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. ஸோ நீங்களும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள்.
மெயினாக வந்து இது எதுக்கு இந்த வியூனா சன்செட் வந்து இங்கே நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வரப்போ மழை பெஞ்சனால எங்களால் பார்க்க முடியல. ஸோ நீங்கள் ஈவினிங் டைம் வந்து மெயினாக பிளான் பண்ணி வந்தீங்கன்னா சன்செட் பார்க்கலாம். அதோட வியூஸ் எல்லாம் நீங்களும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள்.